சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அதிர்ச்சி தர வகையில் ஒரு அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. கட்டாயமாக இதை அனைவருமே செய்தாக வேண்டும். இல்லைனா மே ஒன்று முதல் ரேஷன் பொருட்கள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் டைம் ஒர்க் பற்றி பார்த்துடலாம். அதாவது நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த ஜாபை வந்து உங்களால் பண்ண முடியும். ஏஜ் லிமிட் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த மாதிரி யாராக இருந்தாலுமே இந்த ஜாபை வந்து பண்ண முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கில் உங்களால் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரையும் வந்து இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹார்ஸ் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாவே இந்த ஜாப்க்கு போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஜாப்னு கூட சொல்லலாம். Zero investment. So யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஜாயின் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை அப்படின்றது மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள் நிறைய கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் யாரெல்லாம் ரேஷன் அட்டை வைத்திருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் தொடர்பான நிறைய புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அதுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அனைவருமே கேஒய்சி கண்டிப்பாக இப்போ வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு. இன்கேஸ் நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் போகிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ரேஷன் அட்டைக்கு சம்மந்தப்பட்ட ரேஷன் பொருட்கள் எதுவுமே உங்களால் வாங்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைன்னு எடுத்துக்கிட்டால் அதில் இருக்க யார் தலைவராக இருக்காங்களோ அவங்க மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொரு நபருமே அவங்களோட கேஒய்சியை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடையில் போயிட்டு நீங்கள் உங்களோட ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை போக முடியாது அந்த சுச்சுவேஷனில் இருக்கவங்க ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடையில் போயிட்டு நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களோட ஆதார் அட்டையை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் கைவிரல் ரேகை வைக்கிற மாதிரி இருக்கும் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரேஷன் அட்டையில். மேபி நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டைமும் செக் பண்ணிக்கோங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ கட்டாயமாக வர ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இல்லைனா ரேஷன் பொருட்கள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இதை தொடர்ந்து ரேஷன் கடை வந்து ஓப்பனில் இருக்கா, க்ளோஸில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ரேஷன் கடையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு நம்பர் வீட்டில் இருந்தே நம்ம காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine double seven three nine zero five zero four zero. So இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து இதுக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா, க்ளோஸில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேவ் பண்ண நம்பரில் போயிட்டு இன்பாக்ஸில் நான் சொல்கிறத கேபிட்டல் லெட்டரில் அப்படியே டைப் பண்ணுங்கள். பிடிஎஸ், அதுக்கப்புறம் ஒரு இடைவெளி ஸ்பேஸ் விட்டுருங்க, அப்புறமா ஒன் not two. So இதை வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணி அதுக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சில வினாடிகள்லேயே உங்களுக்கு ரேஷன் ஷாப் ஓப்பனில் இருக்கா, க்ளோஸில் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுவே ரேஷன் கடையில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேம் அதே ப்ரொசீஜர் தான். அந்த சேவ் பண்ண நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து. பிடிஎஸ் கேபிட்டல் எல்லாமே ஸ்பேஸ் கொடுத்து ஒன் not one இதை அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்றது உடனே உங்களோட எஸ்எம்எஸ் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து வந்துடும் எஸ்எம்எஸ். இது மூலமாக மக்கள் அனைவருமே இந்த வெயில் காலத்தில் ரொம்ப அலைச்சல் எடுத்துக்காமல் வீட்டில் இருந்தே செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு அறிவிப்புமே உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். யாரெல்லாம் இன்னும் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ ஏப்ரல் முப்பதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.